அவருடைய ஒளியை பிரதிபலித்தல். அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. யோவான் ஒன்று நான்கு. நிலப்பரப்புகள் அடங்கிய அவரது எண்ணெய்த்தாள் ஓவியங்களில் பிரதிபலிப்பு ஒளியின் அழகை படம் பிடிக்க அந்த கலைஞர் ஒரு முக்கிய கலை சூட்சமத்தை பின்பற்றுகிறார். பிரதிபலிக்கப்பட்ட ஒளி அதன் மூல ஒளியைப் போல் ஒருபோதும் வலுவாக இருக்காது. ஆனால் அனுபவமற்ற ஓவியர்கள் பிரதிபலிக்கப்பட்ட ஒளியை மிகைப்படுத்துவதாக கூறுகிறார். அவர் பிரதிபலிக்கப்பட்ட ஒளி நிழலுக்கு சொந்தமானது. எனவே ஓவியத்தின் ஒளிரும் பகுதிகளுடன் போட்டியிடாமல் அதற்கு இசைவாய் இருக்க வேண்டும் என்கின்றார். மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது என்று வேதம் இயேசுவை குறிப்பிடுவதில் இதே போன்ற ஒரு உட்கருத்தை நாம் காண்கின்றோம். யோவான் ஸ்நானன் தன்னால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான். சுவிசேஷ ஆக்கியோன் அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாயிருந்தான் என்கின்றார். யோவானைப் போலவே விசுவாசமற்ற உலகத்தின் இருளில் வாழ்பவர்களுக்கு கிறிஸ்துவின் ஒளியை பிரதிபலிக்க நாம் தேவனால் தேர்ந்து கொள்ளப்பட்டோம். ஒருவர் சொல்வது போல் ஒருவேளை அவிசுவாசிகள் அவருடைய ஒளியின் முழு மகிமையையும் நேரடியாக தாங்கக்கூடாமற் போகலாம் என்பதால் இது நமது பொறுப்பு. அந்த ஓவிய ஆசிரியர் தமது மாணவர்களுக்கு ஒரு ஓவியத்தில் நேரடி ஒளி எதன் மீது விழுந்தாலும் அது ஒளியின் ஆதாரமாக மாறும் என்று கற்பிக்கின்றார். அதே போல இயேசுவே அந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கின்ற ஒளியே அந்த மெய்யான ஒளி. நாம் சாட்சிகளாக பிரகாசிக்க முடியும். நாம் அவரை பிரதிபலிக்கும் போது அவருடைய மகிமை நம் மூலம் பிரகாசிப்பதைக் கண்டு உலகம் வியக்கட்டும். ஜெபம். தேவனின் அற்புத ஒளியே என் மீது பிரகாசியும். நம்பிக்கையற்ற உலகத்தின் இருளில் உமது ஒளியை பிரகாசிக்க எனக்கு உதவும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.